Welcome to JS Diary Treasure. இன்றைக்கி சூப்பரான ஒரு குழம்பு தான் பண்ணி காமிக்க போகிறேங்க. பச்சை சுண்டக்காய், ஹெல்த்தியான சுண்டக்காய் வச்சு பண்ணி காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் இந்த மாதிரி நசுக்கி எடுத்துக்கிட்டேங்க. உங்கள்கிட்ட அம்மிக்கல்லோ உரலோ இருந்தால் கூட அதில் கூட நீங்கள் இடிச்சுக்கலாம். பூண்டு, இஞ்சி, வெங்காயம் நல்லா சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. நான் சொல்கிற மெத்தட்லேயே வந்து வச்சு பாருங்கள். ஒரு பவுடரும் அரைச்சிப்பேன். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுத்தம் பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் மிளகு, நல்ல ஒரு 10 காஞ்ச மிளகாவை எடுத்துக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வந்து ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு நல்லெண்ணெயில் நம்ம நல்லா வந்து உளுத்தம் பருப்பை போட்டு வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு வந்து கோல்டன் ஃப்ரை ஆகிற வரைக்கும் நல்லா வந்து சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. அதை ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா தனியா, மிளகா, மிளகு மூணுத்தையும் வறுத்துக்கலாம். அப்புறம் இஞ்சியும் பூண்டும் வச்சுருக்கோம்ல, அதையும் ஃப்ரை பண்ணிக்கலாம். அது கூடயே பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுட்டு இந்த சுண்டக்காவை நல்லா நல்லெண்ணெயை விட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி ஒரு 2 பழத்தை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு எனக்கு வந்து சுண்டக்காய் வதங்கணும், அப்போ தான் சுத்தமாக கசப்பே இருக்காது. அவ்வளோ உடம்புக்கு நல்லது. நம்ம அப்படியே கொடுத்தா பசங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ எல்லாமே நம்மளுக்கு நல்லா வந்து ஆறிட்டுருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் இன்னும் கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டோடனே கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை மூணுத்தையும் போட்டு தாளிச்சிக்க போகிறேன். மேலேயே வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வச்சுருக்கேன். ஸோ வெங்காயம் எனக்கு வந்து நல்லா வந்து கோல்டன் ஃப்ரை அளவுக்கு வந்து வறுப்படணும். அதுக்குள்ளே இதெல்லாமே ஆறிடுச்சு எனக்கு. ஸோ நான் ஒரு பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு போய் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட போகிறேன். சுண்டக்காவையும் சேர்த்தே வந்து அரைச்சிடணும் நீங்கள். இப்போ பாருங்கள், எனக்கு வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஸோ தக்காளியையும் இதை போட்டுட்டு நல்லா வந்து ஒரு வதக்கு வதக்கிக்க போகிறேன். அது கூடவே பார்த்திங்கன்னா உப்பு, மஞ்சள் பொடி போட்டுட்டு நல்லா வதக்கு வதக்கிக்கோங்க. புளியை நல்லா திக்காக கரைச்சி வச்சுருக்கேன். ஸோ நம்ம வந்து நல்ல ஒரு எலுமிச்சம்பழம் புளியையும் தண்ணியை நல்லா கரைச்சிட்டு இதில் விட்டுடலாம். இது எல்லாமே சேர்ந்து நல்லா நம்மளுக்கு கொதிச்சிட்ருக்கட்டும். அதுக்குள்ளே நம்மளுக்கு வந்து இந்த அரைச்சி வச்சுருக்கிறோம்ல பேஸ்ட்டு, ஸோ அதையும் இதில் விட்டுடலாம். தேவையான அளவுக்கு தண்ணியை விட்டுடுங்க. நல்லா வந்து கொதிக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் வந்து நம்மளது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுங்க. நல்லா கொதிச்சு சூப்பராக அந்த குழம்போட கலரே வந்து பார்த்திங்கன்னா மாறிட்டு வரும். இந்த அளவுக்கு நல்லா ருசிச்சு சூப்பராக வரும். மேலே கருவேப்பிலை கொத்தமல்லியை தூவிட்டு இறைச்சிட்டிங்க அப்படின்னா செம்மையான வந்து Sundakkai kuzhambu ரெடி ஆகிடும். இது யாருமே சுண்டக்காய் போட்டிருக்கேன்னு கண்டே பிடிக்க மாட்டாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கா இப்போ வரதெல்லாமே ரெய்னி சீசன், நம்ம இந்த மாதிரி கொடுத்தோன்னா வயிற்றுக்கும் ரொம்ப நல்லது, பசங்களும் நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி வந்தது, எப்படி டேஸ்ட்டு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு.
எனக்கு இதில் பூண்டு, இஞ்சி எல்லாமே இருக்கிறதுனால எல்லாமே உடம்புக்குள்ளே போய் அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நம்ம சேனல் JS Diary Treasureக்கு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எல்லோரும் டேக் கேர். மழை சீசன், ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Take care, bye bye, வணக்கம்.